அனைவருக்கும் வணக்கம். வேத ஜோதிடத்தில் சூரிய பகவானின் மகன்தான் சனி பகவான். இந்த சனி பகவான் வக்ர பார்வை ஒருவர் மீது பதித்தால் அந்த நபர் வாழ்வில் மிகுந்த கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். இத்தகைய சனி பகவான் மகரம் மற்றும் கும்ப ராசிகளுக்கு அதிபதியாவார். சனி பகவானின் நிலையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்பொழுது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் வருகிற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிலையில் பயணிக்க இருக்கிறார். இந்த வக்ர நிலையில் நவம்பர் மாதம் வரை இருப்பார். சனி வக்ரமாக இருக்கும் காலத்தில் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த சனி பகவான் வக்ரமாவதால் எந்தெந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியின் பத்து மற்றும் பதினோராவது வீட்டின் அதிபதி தான் சனி. இந்த சனி பதினோராவது வீட்டில் வக்ரமாகிறார். இதனால் இந்த காலத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு தங்கள் துணையுடன் நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். இருப்பினும் சிறு சிறு விஷயங்களுக்கு அவ்வப்போது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றன. எனவே வாழ்க்கை துணையுடன் நல்லுறவாக இருப்பதற்கு சர்ச்சைகளை தவிர்க்க வேண்டும். சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு வரும். கடன்களை அடைப்பீர்கள். இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு முடிவு பிறக்கும். முக்கியமாக பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகளும் சரியாகும். ஆனாலும் அதே சமயம் ஆரோக்கிய ரீதியிலான குறைபாடுகள் ஏற்படலாம். வயிற்று பிரச்சனை ஏற்படலாம். அக்டோபர் மாதத்திற்கு பிறகு திருமண விவகாரங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். அதற்கு முன்பு திருமணத்திற்கு முயன்றால் பலன் அளிக்காது. வேலை மாற்றங்கள், இடமாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய வேலை கிடைக்கும். நிலம் வாங்கும் வாய்ப்புகளும் வரும். கால்வலி, இதய ரீதியான பிரச்சனைகளும் ஏற்படலாம். லாப சனி என்பதால் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகளும் நீங்கும். பண வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். மிதுன ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாவது வீட்டின் அதிபதிதான் சனி. இவர் ஒன்பதாவது வீட்டில் வக்ரமாகிறார். இதனால் உங்களுக்கு குடும்ப பிரச்சனை அதிகரிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. இது உங்கள் உறவில் கசப்பை ஏற்படுத்தி விரிசலை ஏற்படுத்தும் வாய்ப்பும் இருக்கின்றது. மேலும் பாக்கிய சனி உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுப்பார். புதிய வேலை கிடைக்கும். சுப காரியங்களால் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
கோவில்களுக்கு ஆன்மீக பயணங்களும் மேற்கொள்வீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது பொருளாதார பலன் கிடைக்கும். இது பொருளாதாரத்திற்கான பெயர்ச்சி என்று கூட சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கும். நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு கைகூடும். வேலை நிமித்தமாக இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வேலை மாற்றமும் ஏற்படும். அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையிலும் பிரச்சனை வரலாம். திருமண ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்களும் ஏற்படலாம். முக்கியமாக போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் கவனம் தேவை. ஒரு சில சமயங்களில் குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்கள். வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டு செய்தால் நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக கடகராசி. கடகராசியின் ஏழு மற்றும் எட்டாவது வீட்டின் அதிபதிதான் சனி பகவான். இந்த சனி எட்டாவது வீட்டில் வக்ரமாக உள்ளார். இதனால் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருந்தவாறு இருக்கும். இந்த பிரச்சனைகள் காரணமாக குடும்ப வாழ்க்கை மிகவும் மோசமாக இருக்கும். அஷ்டமத்து சனிக்காலம் என்பதால் கடந்த சில மாதங்களாக கஷ்டங்களை அனுபவித்து இருப்பீர்கள். சனி வக்ரமடையும் காலத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். மேலும் கடக ராசிக்கு அஷ்டம சனியின் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண்கூடாக உணர முடியும். ராசிக்குள்ளேயே நட்சத்திரங்களில் பிரவேசிக்கும் அடுத்த நட்சத்திரத்திற்கு சென்று சஞ்சாரிக்கும் சனி பகவான் கடக ராசினர்களுக்கு அஷ்டம சனியின் இறுதி மாதங்களில் நன்மைகளையே செய்வார். அஷ்டம சனியின் தாக்கம் கடகராசிக்கு வெறு வெகுவாக குறைந்து வக்ரமாக இருக்க போகின்ற ஆறு மாத காலங்களுக்கும் நிம்மதியாகவே உணர்வீர்கள். நெருக்கடிகள் குறையும், தடைகள் விலகும். அதற்கு பிறகு நடக்கக்கூடிய மூன்று மாதத்தில் சனி பெயர்ச்சி நடக்கும். சனி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இது கடக ராசிக்கு அஷ்டம சனி குறைந்து பாக்கிய சனியின் தொடக்கத்தை குறிக்கிறது. சனி பெயர்ச்சி மிக சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய ராசிகளில் ஒன்பதாவது வீட்டில் பெயர்ச்சி ஆவதை குறிக்கும். எனவே கடக ராசிக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் சனி வக்ர பெயர்ச்சி மற்றும் அதற்கு அடுத்து வரக்கூடிய காலத்தில் உடனடியாக வரக்கூடிய பாக்கிய சனி பெயர்ச்சி ஆகிய இரண்டுமே கடகராசிக்காரர்களுக்கு சனியின் தாக்கத்தை பெரிதாக உணர வைக்காது. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசியின் ஆறு மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதி தான் சனி பகவான். இவர் ஏழாவது வீட்டில் வக்ரமாக உள்ளார். இதனால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஈகோ மற்றும் ஆணவம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். இது உங்கள் மனதை மோசமாகவும் பாதிக்கலாம். மேலும் உங்களுக்கு மனநலனில் பிரச்சனை வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலையும் இருக்கலாம். குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். யாரை பற்றியும் யாரிடமும் தவறாக பேச வேண்டாம். பல பிரச்சனைகளில் இருந்த உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரப்போகிறது.
கடன் வாங்க வேண்டாம், கெட்ட எண்ணமும் வேண்டாம். அதிகமாக பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்கிக் கொள்ள வேண்டாம். கடன் பிரச்சனைகளில் மாட்டியும் சிக்க வேண்டாம். தூக்கத்தில் பிரச்சனை வரலாம், கொஞ்சம் வாயை குறைத்துக் கொள்வதும் நல்லது. புதிய வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். நிலம் வாங்கும் யோகம் அடிக்கும். சொத்துக்களுக்கு அதிபதியாகும் வாய்ப்புகளும் தேடி வரும். பொருளாதார சூழ்நிலை கழுத்தை நெரிக்கும். கடன் குழந்தைகள் வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படலாம். எதிர்காலத்தை புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது திருமணத்திலோ வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடந்து உங்கள் எதிர்காலத்தையே புரட்டி போடும். சரியான முடிவுகளை எடுத்தால் நன்றாக இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் மூன்று மற்றும் நான்காவது வீட்டின் அதிபதி தான் சனி பகவான். இந்த சனி நான்காவது வீட்டில் வக்ரமாக உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் பொருள் வசதிகள் மற்றும் ஆடம்பர வசதிகள் குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இதன் விளைவாக இருவருக்கும் இடையே விரிசல்கள் ஏற்படலாம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசியின் முதல் மற்றும் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் முதல் வீட்டில் வக்ரமாக உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு காதல் உறவில் தங்கள் காதலருடன் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே குறைவான ஒருங்கிணைப்பு இருக்கும். அடுத்ததாக மீனராசி. மீனராசியின் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் பனிரெண்டாவது வீட்டில் வக்ரமாக உள்ளார். இதனால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பரஸ்பர ஒருங்கிணைப்பு குறைபாடு ஏற்படலாம். மேலும் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆதரிக்காமல் இருக்கலாம். இந்த காரணங்களால் உறவில் நீங்கள் திருப்தி அற்றதாக உணரக்கூடும். மேலும் பரிகாரமாக சனி பகவானின் நல்லருளை பெறுவதற்கு மனிதர்களுக்கு இருக்கின்ற மிக எளிமையான பரிகாரம் தானம் செய்வதாகும். குறிப்பாக உடல் அங்கங்களில் குறைபாடு உள்ளவர்கள், கடைநிலை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்றவற்றவர்களுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் போன்றவற்றை செய்வதால் சனி பகவான் மனம் குளிர்ந்து அந்த தானம் செய்பவர்களுக்கு யோகங்களை வழங்குவார். ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் காலை எழுந்து குளித்து முடித்ததும் அருகில் இருக்கின்ற கோவில் வளாகத்தில் அத்தி மரம் இருந்தால் அந்த மரத்தை தொடாமல் ஒன்பது முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அத்தி மரம் என்பது திருமாலின் அம்சமாகும். எனவே அத்தி மரத்தை சுற்றி வந்து வணங்குபவர்களுக்கு அந்த வெங்கடாஜலபதியின் அருள் கிடைக்கும் பொழுது சனி பகவானின் அருளும் நிச்சயமாக கிடைக்கும். சனிக்கிழமைகளில் கால பைரவரை வணங்கி வருவதால் ஜாதகத்தில் சனி கிரகத்தால் ஏற்பட்டு இருக்கின்ற தோஷங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமைகளில் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு சனி பகவான் நன்மைகளையே செய்வார். தானத்தில் சிறந்தது அன்னதானமாகும். நமது வாழ்க்கையில் இருக்கின்ற எப்படிப்பட்ட வினைகளும் தீருவதற்கு பசித்த மனிதர்களுக்கு அன்னதானம் வழங்குவது பரிகாரமாகும். அந்த வகையில் சனி பகவானின் நல்லருளை பெறுவதற்காக சனிக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது மிகுந்த சிறப்பு.
நமது வீடுகளில் இருக்கின்ற பழைய இரும்பு பொருட்களை அவ்வப்பொழுது அகற்றி வீட்டில் தேவையற்ற பாரங்கள் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு அறைகளிலுமே அவசியமில்லாத பொருட்கள் குப்பை சேருவதை தவிர்த்து வீட்டை தூய்மையாக வைத்திருந்தாலே போதும், சனி தோஷம் நம்மளை அணுகாமல் இருக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.